தமிழ் சினிமாவில் செல்வராகவன் இயக்கத்தில் அறிமுகமானவர் தான் Soniaagarwal. இவர் காதல் கொண்டேன், கோயில், செவன்ஜி ரெயின்போ காலனி, புதுப்பேட்டை, வானம் மற்றும் பல படங்களில் நடித்திருக்கிறார். மற்ற நடிகைகளை விட குறைவான படங்களில் மட்டுமே நடித்திருந்தாலும் நடித்த படங்கள் பெரும்பாலும் சூப்பர் ஹிட் கொடுத்தது. இதனைத் தொடர்ந்து இயக்குனர் செல்வராகவனை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவரின் திருமண வாழ்க்கை நீண்ட நாள் நிலைக்கவில்லை. அந்த வகையில் Soniaagarwal செல்வராகவனை விவாகரத்து செய்து கொண்டார். இந்த நிலையில் விவாகரத்துக்கு பின்னர் யாரையும் திருமணம் செய்து கொள்ளாமல் தனிமையில் வாழ்ந்து வருகிறார் Soniaagarwal. தற்போது சில படங்களிலும் சின்ன திரையிலும் நடித்து வருகிறார். சமூக வலைதளத்தில் ஆக்டிவாக இருக்கும் Soniaagarwal எடையை குறைத்து ஸ்லிம்மாக மாறிய புகைப்படம் ஒன்றை சோசியல் மீடியாவில் பகிர்ந்துள்ளார். அந்த புகைப்படம் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதனை பார்த்த ரசிகர்கள் அடையாளம் தெரியாமல் மாறிவிட்டாரே, சினிமாவிற்கு வந்தபோது எப்படி இருந்தாரோ அதுபோன்று தற்போது இருக்கிறார் என்று கமெண்ட் செய்து வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் பண்ண தட்டி விட்டு போங்க.